கோயம்புத்தூர், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். இயந்திரங்களின் சத்தமும் வளர்ந்து வரும் கட்டிடங்களும் நிறைந்த நகரம். ஆனால் இந்த வேகத்திற்கு நடுவிலும் ஆர்எஸ்புரம் போன்ற பகுதிகளில் ஒரு பழைய காலத்து நிதானம் இன்னும் மிச்சமிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிதானமான, ஆனால் மிக கடுமையான விதிகளுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கை சரவணனுடையது. சரவணன் நகரின் புகழ்பெற்ற ஒரு தனியார் பள்ளியில் இயற்பியல் பிசிக்ஸ் வாத்தியார். அவருக்கு வயது முப்பத்தி இரண்டு. அவரை பொறுத்தவரை இந்த உலகமே ஒரு பெரிய சமன்பாடு, ஈக்குவேஷன். எல்லாவற்றிற்கும் ஒரு விதி இருக்கிறது, ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு கணிக்கக்கூடிய தீர்வு இருக்கிறது. அலைகள், வேவ்ஸ், ஒளி, லைட், ஈர்ப்பு விசை, கிராவிட்டி என அவர் நடத்தும் பாடங்கள் போலவே அவரது வாழ்க்கையும் துல்லியமாக அளவிடப்பட்டிருந்தது. காலை ஆறு மணி அலாரம், எட்டு மணி பள்ளி, மாலை ஐந்து மணி சிறப்பு வகுப்பு, இரவு ஒன்பது மணி அடுத்த நாளுக்கான பாடக்குறிப்புகள். அவர் ஒரு திறமையான வாத்தியார்தான். ஆனால் மாணவர்களுக்கு அவர் ஒரு ரோபோவை போல. அவர் பாடம் நடத்துவார், ஆனால் பேச மாட்டார். அவர் திருத்துவார், ஆனால் பாராட்ட மாட்டார். அவரது உலகில் உணர்ச்சிகளுக்கு இடமில்லை. அவை சமன்பாடுகளை குழப்பும் தேவையற்ற மாறிலிகள், வேரியபிள்ஸ். ஒரு நாள் பள்ளியின் முதல்வர் சரவணனை கூப்பிட்டார். சரவணன் சார், நீங்க ரொம்ப இயந்திரத்தனமா ஆகிட்டீங்கன்னு ஃபீல் பண்றேன். இந்த வருஷம் நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு வார நேச்சர் கேம்ப் ஆனைக்கட்டியில நடக்குது. வழக்கம் போல பயாலஜி டீச்சர் போகல, நீங்க பசங்களை கூட்டிட்டு போகணும். சரவணனுக்கு எரிச்சல் வந்தது. ஆனைக்கட்டியோ? மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரம், சிக்னல் கிடைக்காத காடு. அங்கே ஒரு வாரம் சிலபஸ் என்னாவது? சார், அது என் சப்ஜெக்டுக்கு சம்பந்தமில்லாத. சம்பந்தம் இருக்கு சரவணன். இயற்பியலுக்கு ஆதாரம் இயற்கைதான். நீங்க போறீங்க, இது என் ஆர்டர். மனமில்லாமல் முப்பது மாணவர்களுடன் அந்த பேருந்தில் ஏறினான் சரவணன். கோவையின் இரைச்சலை கடந்து பேருந்து ஆனைக்கட்டியின் அமைதியான பாதையில் நுழைந்தது. அந்த கேம்ப் கோவையின் புகழ்பெற்ற சலீம் அலி பறவையியல் மற்றும் இயற்கை வரலாற்று மையத்தின் நிபுணர்களால் நடத்தப்பட்டது. அது ஒரு சிறிய அடர்ந்த வனப்பகுதி. செல்போன் சிக்னல் முற்றிலுமில்லை. சரவணன் தன் பைகளை வைத்துவிட்டு முதல் வேலையாக கேம்ப் ஒருங்கிணைப்பாளரை தேடினான். இங்க வைஃபை பாஸ்வேர்டு என்ன? அப்புறம் இந்த ஒரு வாரத்துக்கான டீடைல்டு ஷெட்யூல் வேணும் என்று அதிகாரமாக கேட்டான். அப்போதுதான் அவளை பார்த்தான். அவள் பெயர் மலர். அவள் அந்த மையத்தில் ஒரு இளநிலை ஆராய்ச்சியாளர். பறவைகளின் ஒலிகளை பதிவு செய்வதும் அவற்றின் நடத்தைகளை ஆராய்வதும் அவள் வேலை. மெல்லிய பருத்தி புடவை, கழுத்தில் ஒரு பைனாகுலர், கையில் ஒரு சவுண்ட் ரெக்கார்டர். அவள் முகம் அந்த காட்டின் அதிகாலை போல புத்துணர்ச்சியாக இருந்தது. மலர் அவனது பதட்டத்தை பார்த்து மெல்ல சிரித்தாள். மன்னிக்கணும் சார், இங்க வைஃபை பாஸ்வேர்ட் கிடையாது. ஆனா காத்து மரம் வழியா வீசுற சத்தத்துக்கு ஒரு பாஸ்வேர்ட் இருக்கு, அதுக்கு மௌனம்னு பேரு. சரவணனுக்கு இது எரிச்சல் ஊட்டியது. பசங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது. ஷெட்யூல்? நிச்சயமா இருக்கு சார். காலை ஐந்து மணி பறவைகளின் விழிப்பு, ஏழு மணி சிற்றுண்டி, மதியம் ஒரு மணி மரங்களின் நிழலில் ஓய்வு, மாலை நான்கு மணி யானைகளின் குளியல் நேரம். இதுதான் சார் ஷெட்யூல். இது இயற்கையோடது, நாம இதை பின்தொடர மட்டும்தான் போறோம். சரவணன் தன் தலையில் அடித்துக் கொண்டான். இந்த ஒரு வாரத்தை இவளுடன் எப்படி சமாளிப்பது?
அடுத்த நாள் காலை ஐந்து மணி. சரவணனால் எழுந்திருக்க முடியவில்லை. ஆனால் மாணவர்கள் ஆர்வத்தில் சத்தம் போட்டார்கள். மலர் அனைவரையும் அமைதிப்படுத்தி காட்டுக்குள் அழைத்துச் சென்றாள். சரவணன் எரிச்சலுடன் பின்தொடர்ந்தான். எல்லாரும் கண்ணு மூடுங்க என்றாள் மலர். சரவணன் கடுப்புடன், என்ன இது, பாடத்தை ஆரம்பிங்க. இதுதான் பாடம் சார் என்றாள் மலர் அமைதியாக. காதுகளை மட்டும் திறந்து வைத்து எத்தனை விதமான ஒலிகளை கேட்க முடியுதுன்னு எண்ணுங்க. மாணவர்கள் ஆரம்பித்தார்கள். ஆறு, பத்து, இருபது. சரவணனும் முயற்சித்தான். முதலில் அவனுக்கு வெறுமை மட்டுமே கேட்டது. பின் இலை உரைசும் சத்தம், பூச்சி பறக்கும் சத்தம், தூரத்தில் ஓடும் நீரோடையின் சத்தம், பின் ஒரு வித்தியாசமான சத்தம். ஒரு அழகிய விசில் ஊதுவது போல ஒரு பறவையின் இசை. அவன் கண்களை திறந்தான். மலர் அவனை பார்த்து புன்னகைத்துக் கொண்டிருந்தாள். கேட்டீங்களா? அதுதான் மலபார் விஸ்லிங் த்ரஷ். இங்க உள்ளூர்ல சீழ்க்கி அடிச்சான் குருவின்னு சொல்லுவோம். அது தன் ஜோடியை கூப்பிடுது. இது ஒரு காதல் பாட்டு. சரவணன் திகைத்து போனான். அவன் இயற்பியலில் ஒலியை பற்றி பாடம் நடத்தியிருக்கிறான். அது வெறும் அதிர்வுகள், வைப்ரேஷன்ஸ், அலைகள், ஃப்ரீக்வன்சிஸ். ஆனால் இவள் அதை காதல் பாட்டே என்கிறாள். சார், நீங்க நடத்துற சவுண்ட் வேவ்ஸ் எவ்வளவு வேகமா பயணிக்கும் என்று கேட்டாள் மலர். வினாடிக்கு முன்னூற்றி நாற்பத்தி மூன்று மீட்டர் என்று உடனே பதிலளித்தான் சரவணன். மலர் சிரித்தாள். இல்ல சார், இந்த விசில் பாட்டை என் காது வழியா என் மனசுக்குள்ள போக ஒரு நொடி கூட ஆகல. அதுதான் உலகத்திலேயே வேகமான அலை. சரவணனுக்கு முதல் முறையாக தன் இயற்பியல் விதிகள் தோற்றுப் போனதாக உணர்ந்தான். நாட்கள் செல்ல செல்ல சரவணன் மாறினான். அவன் இப்போது மாணவர்களுடன் சேர்ந்து கவனித்தான். அவன் கையிலிருந்த பேனா குறிப்பெடுக்க வரவில்லை. மலர் சுட்டிக்காட்டிய பறவைகளை வரைய முயற்சித்தது. அவள் அவனுக்கு கற்றுக் கொடுத்தாள். சார், நீங்க உலகத்தை அளக்க பாக்குறீங்க, நான் அதை கொண்டாட பாக்குறேன். ஒரு மயில் தோகை ஏன் அவ்வளோ அழகா இருக்குன்னு ஆராய்ஞ்சா அது ஸ்ட்ரக்சரல் கலரேஷன்னு உங்க இயற்பியல் சொல்லும். ஆனா அது தன் காதலை சொல்ல இயற்கை கொடுத்த பரிசுன்னு என் மனசு சொல்லும். ஒரு மாலை பொழுது இருவரும் ஒரு பாழையில் அமர்ந்திருந்தார்கள். சூரியன் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பின் மறைந்து கொண்டிருந்தது. உங்களுக்கு எப்படி மலர் இவ்வளவு நிதானமா இருக்க முடியுது? எல்லாமே எனக்கு குழப்பமா இருக்கு என்றான் சரவணன் முதல் முறையாக தன் பலவீனத்தை ஒப்புக்கொண்டபடி. மலர் அவன் கண்களை பார்த்தாள். சரவணன் சார், நீங்க ஒரு சமன்பாட்டை தீர்க்க முயற்சி செய்றீங்க. ஆனா வாழ்க்கை ஒரு கவிதை. அதை தீர்க்க கூடாது, ரசிக்கணும். நீங்க மாணவர்களுக்கு கத்துத்தர புவியீர்ப்பு விசை இருக்கே, அது பொருள்களை மட்டும் கீழே இழுக்கல, நம்ம மனசையும் இழுக்கிறது. தேவையில்லாத திமிரை விட்டுட்டு யதார்த்தமா கால் தரையில பதிய வைக்குது. அன்றிரவு சரவணனுக்கு தூக்கம் வரவில்லை. அவனது அத்தனை ஆண்டுகால ஒழுங்கு, விதிகள், சமன்பாடுகள் அனைத்தும் இந்த ஒரு வாரத்தில் இந்த மலரின் முன்னால் உடைந்து போனது. அவரது வாழ்க்கையின் சமன்பாட்டில் இதுவரை இல்லாத ஒரு புதிய அழகான மாறி வேரியபிள் புகுந்துவிட்டது. அது காதல். கேம்ப் முடிந்தது. அனைவரும் கோவை திரும்பினர். சரவணன் மீண்டும் தன் பள்ளிக்கு சென்றான். வகுப்பறையின் அமைதி இப்போது அவனுக்கு வெறுமையை தந்தது. அவன் சாக் பீஸை எடுத்தான். நியூட்டன்ஸ் லாஸ் ஆஃப் மோஷன் என்று எழுதினான். ஆனால் அவன் காதுகளில் சீழ்க்கை அடிச்சான் குருவியின் இசை ஒலித்தது. மாணவர்கள் அவன் முகத்தையே பார்த்தார்கள். அவன் முகத்தில் ஒரு மாற்றம், ஒரு இலகல்.
அன்று மாலை அவன் சிறப்பு வகுப்பு எடுக்கவில்லை. தன் பைக்கை எடுத்துக்கொண்டு எந்த திட்டமும் இல்லாமல் ஓட்டினான். அவன் பைக் தானாகவே ஆனைக்கட்டி சாலையை நோக்கி திரும்பியது. அவன் சாக்கோன் மையத்துக்குள் நுழைந்தபோது மலர் அங்கே இல்லை. அவள் தங்கியிருந்த சிறிய விடுதிக்கு சென்றான். அங்கே அவள் தன் பைகளை கட்டிக் கொண்டிருந்தாள். மலர் என்றான் சரவணன். மலர் திரும்பி பார்த்தாள். அதிர்ச்சியும் லேசான மகிழ்ச்சியும் அவள் முகத்தில். சார், நீங்க நீங்க எங்க கிளம்பிட்டீங்க? என் ப்ராஜெக்ட் முடிஞ்சது. நான் அடுத்த வாரம் மேகாலயா போறேன். அங்க ஒரு புதிய ரிசர்ச். சார், போகாதீங்க. புரியல. சரவணன் அவர் அருகில் வந்தான். அவன் குரல் தடுமாறியது. மலர், நான் இத்தனை நாளா இயற்பியல் விதிகளை வைத்து என் வாழ்க்கையை வாழ்ந்தேன். ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு என்பது நியூட்டனோட மூன்றாவது விதி. ஆனால் நான் உங்ககிட்ட என் மனசை கொடுத்தால் அதுக்கு சமமான எதிர்வினையா உங்க மனசை தருவீங்களான்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு விதியை மட்டும் நீங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும். மலர் அவன் பேச்சில் உறைந்து போனாள். அவன் தொடர்ந்தான். என் வாழ்க்கையில ஒலி இருந்துச்சு, ஆனா இசை இல்ல. வெளிச்சம் இருந்துச்சு, ஆனா பிரகாசமே இல்ல. நீங்க என் பக்கத்துல இருந்தா என் குழப்பமான சமன்பாடுகளுக்கு ஒரு அழகான விடை கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்க இல்லாம என் வாழ்க்கை ஒரு தீர்க்கப்படாத கணக்காகவே நின்றுவிடும். மலர் கண்கள் கலங்கின. அவள் சிரித்தபடியே அவன் கைகளை இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். சரவணன், நான் மேகாலயாக்கு பதிவு செஞ்சது பறவைகளின் ஒலியை. ஆனால் என் மனசு கேட்க துடிச்சது உங்க இதயத்தின் ஒலியைதான். உங்க சமன்பாடு சரிதான். வினைக்கு எதிர்வினை கிடைத்தாச்சு. சரவணன் அவளை இழுத்து அணைத்துக் கொண்டான். அந்த வாதியாரின் அத்தனை வருடத்து கட்டுப்பாடுகளும் உடைந்து காதலாக பெருகியது. வெளியே கோவையின் குளிர்ம காற்று வீச அந்த சீழ்க்கையடிச்சன் குருவி தன் மாலை நேரத்து இசையை ஆரம்பித்திருந்தது. இந்த முறை அது இரண்டு இதயங்களுக்காக பாடியது.